சிறுத்தை siva இயக்கத்தில் அஜித் நடித்து வரும் Thala 57 படத்தின் படப்பிடிப்பு ஐரோப்பிய நாடுகளில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஐரோப்பிய நாடுகளின் ஊடகங்களில் இந்த படத்தின் செய்திகள் தலைப்புச் செய்திகளாக வெளிவந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. அஜித் 57 படக்குழு தற்போது ஆஸ்திரேலிய நாட்டின் கேரிந்தியா என்ற பகுதியில் நடைபெற்று வருகிறது. இந்த படப்பிடிப்பில் சுமார் 100 பேர்களுக்கு மேல் கலந்து கொண்டதாகவும் ஹாலிவுட் படங்களுக்கு இணையாக ஹெலிகாப்டர் காட்சி ஒன்று அதிர வைக்கும் வகையில் படமாக்கப்பட்டதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கேரிந்தியா பகுதியில் உள்ள the mountain hotel என்ற ஹோட்டலில் 35 அறைகள் படக்குழுவினர்களுக்காக புக் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதற்கே நாள் ஒன்றுக்கு லட்சக்கணக்கில் தயாரிப்பாளர் செலவு செய்து வருவதாகவும் இவர்களுடைய உணவு தேவைக்கு இந்தியாவில் இருந்து சமையல் வல்லுநர்கள் வந்துள்ளதாகவும் அந்நாட்டின் முன்னணி பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அஜித் செய்தி ஒன்று உலகின் எந்த மூலையில் இருந்து வரும் ஊடகங்களில் வெளிவந்தாலும் அதை கண்டுபிடித்து பதிவு செய்யும் ட்விட்டர் வாசிகள் இந்த செய்தியும் கண்டுபிடித்து ட்விட்டரில் இதை ட்ரெண்டாக்கி உள்ளனர். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.